பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளிலும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை இன்றைக்கு இறை வார்த்தையோடு சந்திக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனங்களை தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய சமூகத்துக்குள்ளே அப்பொழுது பலத்த காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வேத வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது? இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சீசர்களும் படகிலே பயணித்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பார்த்தீங்கன்னா கடலிலே பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு, எதிர்பாராத ஒரு பயங்கரமான காற்று வீசுகிறது. இந்த சூழலிலே அவர்கள் தனக்கு தெரிந்த முயற்சியெல்லாம் செய்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவும் அந்த படகில் தான் இருக்கிறார். ஆனால் சீசர்கள் இயேசுவிடத்திலே அவர் அந்த காரியத்தை குறித்து கொஞ்சம் கூட வினவவில்லை. அவர்களால் முடிந்த வரைக்கும் முயற்சி செய்து கடைசியாக தோல்வியை சந்திக்கும் நேரத்தில் தான் இயேசுவை அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த படகுல தான் இயேசு இருக்கிறார். முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட பின்பு அவர்கள் இயேசுவிடத்தை வந்து கேட்குறாங்க, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு சித்தமான்னு சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கடலில் கொந்தளிக்கிற காற்றும் கடல் அலையினுடைய வேகத்திலையும் படகு கவிழ்ந்து நாங்கள் எல்லாரும் மடிஞ்சு போவது உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி சீசர்கள் கேட்குறாங்க. என் அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த காரியத்தை நல்லா கவனிங்க. அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டம், கஷ்டங்கள் வரும் பொழுது முடிந்த அளவு நம்முடைய முயற்சி, முடியாத பட்சத்தில் கடவுளை நாம் என்ன பண்ணுவோம்? கேட்போம். என்ன கேள்வி கேட்போம்? நீங்கள்லாம் என்னை வந்து மறந்துட்டீங்க, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள் எழும்பும். மனிதர்களாகிய நமக்கு சில காரியங்களை மட்டும் ஜெயிக்க நமக்கு பலன் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனாய கர்த்தர் இந்த உலகத்தில் மனிதனை உண்டாக்கி மனிதர்கள் மேல் அன்பு கூர்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அன்பு கூர்ந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு மத்தியிலே நான் அறிவிக்கிறேன். இந்த இறைவார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த படகு எதை காட்டுகிறது என்று சொன்னால் வாழ்க்கையை காட்டுகிறது. இதில் பயணிக்கிறதான சூழ்நிலையில் பலவிதமான பிரச்சனைகள், பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. கீழே இருக்கிற குடிமக்கள் இருந்தும் ஆளுமை செய்கிற அரசாட்சியில் இருக்கிற மனிதர்கள், தலைவர்கள், எல்லா அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத எந்த மனிதர்களும் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே இந்த பிரச்சனையை மேற்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழணும். சிலர் பாருங்க, பிரச்சனையை மேற்கொள்ள முடியாமல் அவங்களுக்கு ஒரே ஒரு வழி தெரியும், தற்கொலை.
தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க. ஸோ இறந்ததுனால எல்லாத்தையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்களான்னு பார்த்தா தோல்வி. வாழ்வதற்கு வழிவகுத்து கடவுள் இந்த பூமியில் மனுஷனை படைச்சிருக்கிறாரு. ஆனால் பிரச்சனைகளை கடவுளிடத்தில் சொல்லி ஜெயிக்க வேண்டிய நாம் தோற்று போயிடுவோம். இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை உங்கள் உள்ளத்தில் பெரிய மாறுதலை உண்டாக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கை படகுல இயேசு இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பணும், விசுவாசிக்கணும். வேதம் சொல்லுகிறது, இயேசு அந்த படகுல இருக்கிறாரு, காற்றின் வேகம் கூடுகிறது, கடல் கொந்தளிக்கிறது. ஆனால் சீசர்கள் முடிந்த வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. முடியாத பட்சத்தில் அவங்க போய் என்னென்ன, இயேசுவே எங்களை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள்லாம் நாங்கள் சாகிறதில் சாக போகிறோம், மடிஞ்சு போகிறது உங்களுக்கு சித்தமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரியமானவர்கள், இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கிறீங்களா? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு தெய்வம் அவர் உங்களுக்காக உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு தம்மை தேடுகிற யாவருக்கும் அவர் விடுதலை கொடுக்கிறார். அதனால் இந்த வாழ்க்கையில் முடிந்தளவு நீங்கள் போராடிட்டு சோர்ந்து போய் உட்காந்துருக்கலாம். இனி என் வாழ்க்கையில் அவ்வளோதான். படிக்கிற வாலிப பிள்ளையாக இருக்கலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியலை, வீட்டுடைய சூழ்நிலைகள், படிப்புக்கு என்ன அடுத்தது போக முடியாதுங்கிற ஒரு கால சூழ்நிலை நீங்கள் போயிருக்கலாம். ஒருவேளை வேலை பார்த்துட்ருக்கிற நீங்கள் வேலையை இழந்திருக்கலாம். ஒருவேளை கடன் பிரச்சனையில் கூட நீங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை உங்களை போட்டு ஆட்டி படைக்கலாம். இப்போ சீசர்களுக்கு அதுதான் பிரச்சனை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டுடுச்சு. எதிர்பாராத நேரத்தில் காற்று பலமாய் அவர்களுக்கு விரோதமாக எழும்பிடுச்சு. கடல் அலை கொந்தளிக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் முடிந்தவரை முயற்சி செய்துவிட்டு முடியாது என்று சொன்ன பொழுது கடவுளிடத்தில் அவர்கள் கூப்பிட்டுருக்கலாம், நீங்கள் எங்களை காப்பாற்றுங்கன்னு. ஆனால் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, நாங்கள் சாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் மனிதனை படைத்த நோக்கம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக தான். சகல விதமான போராட்டத்தையும் ஜெயிச்சு நம்ம ஒரு நல்ல இடத்தை அடையலாம். முடியாது என்பது ஒன்றுமே இல்லை. நீங்கள் முயற்சி செய்து கடவுளோடு கை கொடுத்து நடந்து பாருங்கள், இந்த கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். ஓகேவா? வேறு எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் இந்த சீசர்கள் மாதிரி புலம்ப வேண்டாம். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டம் வரதான் செய்யும். பிரச்சனைகள்லாம் மேற்கொண்டு அவைகளுக்கு மத்தியில் நம்ம பயணிக்கணும். அப்படி பிரச்சனை வர்றவங்க எல்லாரையும் சாகணும்னா உலகத்தில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் செத்துடணும். இப்போ எல் இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். God is love. இயேசு கிறிஸ்து உங்களை அன்புள்ள ஒரு நேச கரத்தினால் நீட்டுகிறார். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் மனதளவில் இயேசுவுக்கு இடம் கொடுத்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவர். ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். யாரார்ட்ட போய் கேட்டிருப்பீங்க, யாராருக்கும் உதவி செஞ்சிருக்க சூழ்நிலைகள் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் கண்டுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இயேசு உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வார். அவர் அண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் நன்மை செய்கிற ஒரு தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறார். கீழே உள்ள வசனங்களை உட்காந்து வீட்டில் தியானித்து பாருங்கள். ஒரு வேளை வேதம் உங்கள் கையில் கிடச்சிச்சின்னா படித்து பாருங்கள். இயேசு அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காற்றும் கடலும் ஒரே நிமிஷத்தில் அமைதி உண்டாயிற்று. அப்போ அவர்கள் ஆச்சரியப்படுறாங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும், போராட்டங்களுக்கெல்லாம் முடிவு வரும். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியவர்கிட்ட சொல்லணும். நீங்களாக எடுத்துகிட்டு முயற்சி பண்ணி தோத்துட்டேன், வாழ்க்கை அவ்வளோதான் அப்படிங்கிற புள்ளியை நீங்கள் வச்சிடக்கூடாது. அடுத்த ஒரு தொடர் பயணம் கடவுளால் உங்களுக்கு உண்டு. உங்களுக்காக ஒரு நிமிடம் நான் ஜெபிக்க போகிறேன். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் யாராயிருந்தாலும் தேவனாய் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும். ஆண்டவருடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், போராட்டத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றும். இயேசு என்ற நாமத்தினால் அவர் விடுதலை, சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தருடைய கரம் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.